அரசர்கள் முதல் நூல் முன்னுரை. 1, 2 சாமுவேல் என்னும் திருநூல்களில் இஸ்ரேல் அரசுரிமையின் தொடக்க வரலாறு காணப்படுகிறது. 1, 2 அரசர்கள் என்னும் இந்நூல்கள் அதன் தொடர்ச்சியாக அமைந்துள்ளன. 1 அரசர்கள் 3 பகுதிகளை கொண்டுள்ளது. 1. இஸ்ரேல் மக்களினம் முழுவதன் மேலும் சாலமோன் அரசுரிமை பெறுதல், அவர் தந்தை தாவீது இறத்தல். 2. சாலமோனின் ஆட்சியும் மாட்சியும், எருசலேமில் அவர் எழுப்பிய கோவிலின் சிறப்பு. 3. நாடு தெற்கு வடக்கு என்ற இரண்டு அரசுகளாக பிரிதல், அவற்றை கிமு 850 வரை ஆண்ட அரசர்களின் வரலாறு. இவ்விரு நூல்களிலும் ஒவ்வொரு அரசனும் ஆண்டவருக்கு அவன் காட்டிய பற்றுறுதிக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்படுகிறான். ஆண்டவரிடம் காட்டும் பற்றுறுதி நாட்டுக்கு வெற்றியை தருகின்றது. மாறாக வேற்று தெய்வ வழிபாடும் கீழ்ப்படியாமையும் அழிவையே கொணர்கின்றன. இந்த அளவுகோலின்படி வடநாட்டு அரசர்கள் எல்லாருமே தீய வழியில் நடந்தார்கள் என்றும் தென்னாட்டு அரசர்களில் சிலரும் அவ்வாறு நடந்தார்கள் என்றும் காட்டப்படுகிறது. பல இறைவாக்கினர் சிலை வழிபாட்டினின்றும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமையினின்றும் மக்களை தடுத்து நிறுத்தினர். அவர்களுள் எலியா தலை சிறந்தவராக இந்நூலில் காட்டப்படுகின்றார். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 1. தாவீதின் முதுமை பருவம். தாவீது அரசர் முதுமை பருவம் அடைந்தார். அத்தள்ளாத வயதில் போர்வைகளால் அவரை போர்த்தியும் அவரால் குளிரை தாங்க இயலவில்லை. எனவே அவருடைய அலுவலர் அவரிடம், அரசே, எம் தலைவராகிய உமக்கென ஓர் இளம் கன்னி பெண்ணை தேடப்போகிறோம். அவள் அரசராகிய உமக்கு தாதியாக இருந்து பணிவிடை புரிவாள். அவள் உமக்கருகில் படுத்து எம் தலைவரும் அரசருமாகிய உமது குளிரை போக்குவாள் என்றனர். அவ்வாறே அவர்கள் இஸ்ரேல் நாடெங்கும் சென்று அழகிய ஓர் இளம் பெண்ணுக்காக தேடி அலைந்து சூனேம் ஊரை சார்ந்த அபிசாகு என்பவளை கண்டு அவளை அரசரிடம் அழைத்து வந்தார்கள். பேரழகியான அந்த இளம்பெண் அரசருக்கு தாதியாய் இருந்து பணிவிடை புரிந்து வந்தாள். ஆனால் அரசர் அவளோடு கூடி வாழவில்லை.
அதோனியா அரசுரிமை நாடுதல். அகீத்து என்பவளிடம் பிறந்தவனான அதோனியா, நானே அரசனாவேன் என்று செருக்குடன் சொல்லிக்கொண்டு தனக்கென தேர்ப்படையையும் குதிரை படையையும் தன்முன் கட்டியம் கூறி செல்ல 50 பேரையும் பயிற்சி செய்து வைத்திருந்தான். நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று அவனுடைய தந்தை அவனை ஒருபோதும் கண்டித்ததே இல்லை. அவன் அழகுமிக்கவன், அப்சலோமுக்கு பின் பிறந்தவன். அவன் செருயாவின் மகனான யோவாபுடனும் குருவாகிய அபித்தாருடனும் கூடி ஆலோசனை செய்தான். அவர்கள் அதோனியாவுக்கு துணை நின்றார்கள். ஆனால் குருவாகிய சாதோக்கும் யோயாதாவின் மகன் பெனாயாவும் இறைவாக்கினர் நாத்தானும் சிமயி, ரேயி என்பவர்களும் தாவீதின் மெய்க்காப்பாளர்களும் அதோனியாவின் பக்கம் சேரவில்லை. பின்னர் ஏன்ரோகேல் அருகேயுள்ள சோகலேத்து என்ற பாறையின் மேல் ஆடுகளையும் எருதுகளையும் கொழுத்த கன்றுகளையும் அதோனியா பலியிட்டான். அரசரின் மைந்தரான தன் உடன் பிறந்தார் அனைவரையும் அரச அலுவலராயிருந்த யூதாவை சேர்ந்த அனைவரையும் அதற்கு அழைத்திருந்தான். ஆனால் இறைவாக்கினர் நாத்தானையோ பெனாயாவையோ மெய்க்காப்பாளர்களையோ தன் சகோதரன் சாலமோனையோ அவன் அழைக்கவில்லை. சாலமோன் அரசராதல். இப்படி இருக்க நாத்தான் சாலமோனின் தாயான பட்சேபாவிடம் சென்று, நம் தலைவர் தாவீதுக்கு தெரியாமல் அகீத்தின் மகன் அதோனியா அரசனாகிவிட்டான். நீர் இது பற்றி கேள்விப்படவில்லையா? உம் உயிரையும் உம் மகன் சாலமோன் உயிரையும் காத்து கொள்ள நான் உமக்கு ஆலோசனை ஒன்று கூறுகிறேன். உடனே அரசர் தாவீதை போய் பாரும். அவரிடம், என் தலைவரே, என் அரசே, நீர் உம் அடியவளாகிய என்னிடம் உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் அமர்வான் என்று ஆணையிட்டு கூறவில்லையா? அப்படியாயின் அதோனியா அரசனாகியிருப்பது எப்படி என்று கேளும். அங்கு நீர் அரசரோடு பேசிக்கொண்டிருக்கையில் நானும் உமக்கு பின் வந்து நீர் பேசியவற்றை உறுதிப்படுத்துவேன் என்றார். அவ்வாறே பட்சேபா பள்ளியறையில் இருந்த வயது முதிர்ந்த அரசரை பார்க்க சென்றார். அங்கே சூனேமை சார்ந்த அபிசாகு அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அரசரை பட்சேபா தாழ்பணிந்து வணங்க அரசர் என்ன வேண்டும் என்று கேட்டார். அவர் அவரிடம், என் தலைவரே, நீர் உம் அடியவளாகிய எனக்கு உம் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் அமர்வான் என்று உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணையிட்டு கூறவில்லையா? ஆனால் என் தலைவராகிய அரசே, இதோ அதோனியா அரசனாகிவிட்டான். இது உமக்கு தெரியவில்லை.
அவன் மிகுதியான எருதுகளையும் கொழுத்த கன்றுகளையும் ஆடுகளையும் பலியிட்டிருக்கிறான். அரசரின் மைந்தர் அனைவரையும் குருவாகிய அபியத்தாரையும் படைத்தலைவன் யோவாபையும் அழைத்திருக்கிறான். ஆனால் உம் அடியான் சாலமோனை மட்டும் அழைக்கவில்லை. என் தலைவராகிய அரசே, உமக்கு பின் அரியணை ஏறுபவன் யார் என்று நீரே அறிவிக்க வேண்டுமென்று இஸ்ரேல் மக்கள் அனைவரும் எதிர்நோக்கி இருக்கின்றனர். அப்படி அறிவிக்காவிடில் என் தலைவராகிய அரசர் தம் மூதாதையரோடு துயில் கொள்ளும் நாளில் நானும் என் மகன் சாலமோனும் குற்றவாளிகளாக கருதப்படுவோம் என்றார். அவர் இவ்வாறு அரசரோடு பேசிக் கொண்டிருக்கையில் இறைவாக்கினர் நாத்தான் உள்ளே வந்தார். அங்கே இருந்தவர்கள் அரசரிடம், இதோ இறைவாக்கினர் நாத்தான் இங்கு வந்திருக்கிறார் என்றார்கள். அவர் உள்ளே நுழைந்து அரசர் முன் சென்று முகம் குப்புற விழுந்து வணங்கினார். அப்பொழுது நாத்தான், என் தலைவராகிய அரசே, எனக்கு பின் அதோனியா அரசாள்வான், அவன் என் அரியணை மீது அமருவான் என்று நீர் கூறியதுண்டா? ஏனெனில் அதோனியா இன்று இங்கிருந்து போய் மிகுதியான எருதுகளையும் கொழுத்த கன்றுகளையும் ஆடுகளையும் பலியிட்டிருக்கிறான். அரசரின் மைந்தர் அனைவரையும் படைத்தலைவராகிய யோவாபையும் குருவாகிய அபியாத்தரையும் அதற்கு அழைத்திருக்கிறான். அவர்கள் அவனோடு உண்டு குடித்து, அரசர் அதோனியா வாழ்க என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உம் அடியானாகிய என்னையும் குரு சாதோக்கையும் யோயாதாவின் மகன் பெனாயாவையும் உம் அடியான் சாலமோனையும் அவன் அழைக்கவில்லை. என் தலைவரும் அரசருமாகிய உமக்கு பின் அரியணையில் யார் அமர வேண்டுமென்று அடியனுக்கு நீர் தெரிவிக்கவில்லை. இவ்வாறு இருக்க, இவையெல்லாம் என் தலைவராகிய அரசரது சொற்படி நடந்திருக்க கூடுமா என்று கேட்டார். அப்பொழுது தாவீது அரசர் மறுமொழியாக, பத்சேபாவை என் முன்னே வரவழையுங்கள் என்றார். அவரும் அரசரிடம் வந்து அவர் முன்னிலையில் நின்றார். அரசர், எல்லா துன்பங்களினின்றும் என் உயிரை காத்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உன் மகன் சாலமோன் எனக்கு பின் ஆட்சியை ஏற்று என் அரியணையில் எனக்கு பதிலாக அமர்வான் என்று இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் மேல் ஆணையிட்டு முன்பு நான் சொன்னதை இன்று நான் செய்து முடிப்பேன் என்றார். அப்பொழுது பத்சேபா முகம் தரையில் பட தாழ்ந்து அரசரை வணங்கி, என் தலைவராகிய தாவீது அரசர் நீடூழி வாழ்க என்றார். தாவீது அரசர் குரு சாதோக்கையும் இறைவாக்கினர் நாத்தானையும் யோயாதாவின் மகன் பெனாயாவையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் அரசர் முன் வந்தார்கள்.
அரசர் அவர்களிடம், உங்கள் தலைவருடைய அலுவலரும் நீங்களும் சேர்ந்து என் மகன் சாலமோனை என் கோவேறு கழுதையின் மேல் அமர்த்தி கீகோனுக்கு அழைத்து செல்லுங்கள். அங்கே குரு சாதோக்கும் இறைவாக்கினர் நாத்தானும் அவனை இஸ்ரேலின் அரசனாக திருப்பொழிவு செய்யட்டும். எக்காளம் முழங்க சாலமோன் அரசர் வாழ்க என்று வாழ்த்துங்கள். அதன்பின் அவனை இங்கே அழைத்து வாருங்கள். அவன் வந்து என் அரியணை மீது அமர்ந்து எனக்கு பதிலாக அரசாள்வான். இஸ்ரேலின் மீதும் யூதாவின் மீதும் அவனை தலைவனாக நியமிக்கிறேன் என்றார். யோயாதாவின் மகன் பெனையா அரசருக்கு மறுமொழியாக, அப்படியே ஆகுக. என் தலைவரான அரசரின் ஆண்டவராகிய கடவுள் நீர் சொன்னதை உறுதிப்படுத்துவாராக. ஆண்டவர் என் தலைவரான அரசருடன் இருந்ததுபோல் சாலமோனுடனும் இருப்பாராக. அவரது அரியணையை என் தலைவராம் தாவீது அரசரின் அரியணையை விட மாண்புமிக்கதாக ஆக்கியருள்வாராக என்றான். அவ்வாறே குரு சாதோக்கு, இறைவாக்கினர் நாத்தான், யோயாதாவின் மகன் பெனையா, கெரேத்தியர், பெலேத்தியர் ஆகியோர் அங்கிருந்து போய் சாலமோனை தாவீது அரசரின் கோவேறு கழுதையின் மேல் அமர்த்தி கீகோனுக்கு அழைத்து சென்றனர். அங்கே குரு சாதோக்கு கூடாரத்திலிருந்து எண்ணெய் கொம்பை எடுத்து வந்து சாலமோனை திருப்பொழிவு செய்தார். அப்பொழுது எக்காளம் முழங்க எல்லா மக்களும் சாலமோன் அரசர் வாழ்க என்றனர். எல்லா மக்களும் தாரை ஊதிக்கொண்டு மிகுந்த அக்களிப்போடும் ஆர்ப்பரிப்போடும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். அவர்கள் எழுப்பிய பேரொலியால் நிலமே நடுங்கிற்று. அதோனியாவும் அவனோடு இருந்த அனைத்து விருந்தினரும் உண்டு முடித்த வேளையில் இப்பேரொலி அவர்கள் காதுக்கு எட்டியது. எக்காள ஒலி காதில் விழவே யோவாபு, நகரில் ஏன் இத்துணை ஆரவாரம் என்று வினவினார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது குரு அபியாத்தாரின் மகன் யோனாத்தான் அங்கு வந்தான். அதோனியா, உள்ளே வா, நீ திறமை மிக்கவன், நல்ல செய்தியே கொண்டு வருவாய் என்றான். யோனாத்தான் அதோனியாவிடம் கூறியது, அதுதான் இல்லை, நம் தலைவராகிய அரசர் தாவீது சாலமோனை அரசராக்கிவிட்டார். அவர் குரு சாதோக்கு, இறைவாக்கினர் நாத்தான், யோயாதாவின் மகன் பெனையா, கெரேத்தியர், பெலேத்தியர் ஆகியோரை அவனோடு அனுப்பிவிட்டார். அவர்கள் அவனை அரசரின் கோவேறு கழுதையின் மேல் அமர்த்தினார்கள். குரு சாதோக்கும் இறைவாக்கினர் நாத்தானும் அவனை கீகோனில் அரசனாக திருப்பொழிவு செய்துவிட்டனர். பிறகு அங்கிருந்து அக்களிப்போடு புறப்பட்டு சென்றனர். எனவேதான் நகரில் இத்துணை ஆரவாரம். நீங்கள் கேட்டது அந்த இரைச்சல்தான். சாலமோனும் இப்பொழுது அரச அரியணை மீது அமர்ந்துள்ளான். மேலும் அரசரின் அலுவலர் நம் தலைவராகிய தாவீது அரசரிடம் வந்து, உம் கடவுள் உமது பெயரை விட சாலமோன் பெயரை சிறப்புடையதாய் ஆக்குவாராக.
உமது அரியணையை விட அவரது அரியணையை மாண்புடையதாய் ஆக்குவாராக என்று வாழ்த்தினர். அரசரும் தம் படுக்கையில் வணங்கி தொழுது, இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் போற்றி. அவர் இன்று என் அரியணை மீது ஒருவனை அமர்த்தியுள்ளார். அதை நான் கண்குளிர கண்டேன் என்றார். உடனே அதோனியாவின் விருந்தினர் அனைவரும் அச்சமுற்று எழுந்து தத்தம் வழியே ஓடிப்போயினர். அதோனியா சாலமோனுக்கு அஞ்சி ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டான். அப்பொழுது சாலமோனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது: அதோனியா சாலமோன் அரசருக்கு அஞ்சி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டிருக்கிறான். மேலும் அவன், அரசர் சாலமோன் என் அடியானாகிய உன்னை வாளால் கொல்லமாட்டேன் என்று இன்றே ஆணையிட்டு கூறட்டும் என்று வேண்டுகிறான். சாலமோனும் அவன் ஒழுங்கான முறையில் நடந்து கொண்டால் அவன் தலைமுடி ஒன்று கூட தரையில் விழாது. ஆனால் அவனிடம் வஞ்சனை ஏதும் காணப்பட்டால் அவன் சாக வேண்டும் என்று பதில் அளித்தார். எனவே சாலமோன் அரசர் ஆள் அனுப்பி பலிபீடத்திலிருந்து அவனை கொண்டு வர செய்தார். அவனும் வந்து சாலமோன் அரசர் முன் வீழ்ந்து வணங்கினான். சாலமோன் அவனிடம், நீ உன் வீட்டுக்கு போகலாம் என்றார். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 2. தாவீது சாலமோனுக்கு தந்த இறுதி அறிவுரை. தாவீதின் இறுதி நாள்கள் நெருங்கினபோது அவர் தம் மகன் சாலமோனுக்கு பணித்து கூறியது இதுவே: அனைத்துலகும் போகும் வழியே நானும் போகிறேன். நீ நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாயிரு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் ஆணைகளை கடைபிடி. அவர் காட்டும் வழியில் நடந்து செல். மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளுடைய நியமங்கள், விதிமுறைகள், நீதி சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைபிடி. இப்படி செய்தால் நீ செய்யும் காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய். ஏனெனில் ஆண்டவர் என்னை நோக்கி, உன் மைந்தர்கள் தங்கள் வழிகளை காத்துக்கொண்டு தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் என் முன்னிலையில் உண்மையுடன் நடப்பார்களானால் இஸ்ரேலின் அரியணையில் அமர்வதற்கு ஏற்ற ஒருவன் அவர்களுள் இராமற் போகான் என்று எனக்கு கொடுத்த வாக்கு அப்போதுதான் நிறைவேறும். மேலும் செருயாவின் மகன் யோவாபு எனக்கு செய்ததும் இஸ்ரேலின் 2 படைத்தலைவர்களான நேரின் மகன் அப்னேர், ஏத்தேரின் மகன் அமாசா ஆகியோருக்கு செய்ததும் உனக்கு தெரியும். அவன் போர்க்காலத்தில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு பழிவாங்க சமாதான காலத்தில் அவர்களை கொன்றான். அவ்வாறு அவன் தன் அரைக்கச்சையிலும் தன் மிதியடிகளிலும் அந்த இரத்தத்தின் கறையை படிய செய்தான். ஆகையால் அவனுடன் விவேகமாய் நடந்து கொள். அவன் நரைமுடியனாய் மன அமைதியுடன் பாதாளத்தில் இறங்க விடாதே.
கிலெயாதைச் சார்ந்த பர்சில்லாயின் மைந்தர்களுக்கோ இரக்கம் காட்டு. உன் பந்தியில் உண்பவர்களோடு அவர்களும் இருக்கட்டும். ஏனெனில் உன் சகோதரன் அப்சலோமுக்கு அஞ்சி நான் ஓடிய பொழுது எனக்கு அவர்கள் துணை நின்றார்கள். இன்னும் கேள், பசூரிம் ஊரை சார்ந்த பென்யமீனனாகிய கேராவின் மகன் சிமயி உன்னோடு இருக்கிறான் அன்றோ? மகனயீமுக்கு நான் சென்றபோது அவன் மிகவும் இழிவான முறையில் பேசி என்னை சபித்தான். ஆயினும் யோர்தானுக்கு அருகில் என்னை சந்திக்க வந்தபோது உன்னை வாளால் கொல்லமாட்டேன் என்று ஆண்டவர் மேல் ஆணையிட்டு அவனுக்கு நான் சொன்னேன். எனினும் நீ அவனை குற்றமற்றவனென எண்ணிவிடாதே. நீ முன்மதி உள்ளவன். அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியும். அவன் நரைமுடியனாய் இரத்தத்தில் தோய்ந்து பாதாளத்தில் இறங்கும்படி செய். தாவீதின் இறப்பு. பின்னர் தாவீது தம் மூதாதையருடன் துயில் கொள்ளவே தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். தாவீது இஸ்ரேலின் மீது ஆட்சி செலுத்திய காலம் 40 ஆண்டுகள். அவர் எபிரோனில் 7 ஆண்டுகளும் எருசலேமில் 33 ஆண்டுகளும் ஆட்சி செலுத்தினார். சாலமோன் தம் தந்தையாம் தாவீதின் அரியணையில் அமர்ந்தார். அவருடைய ஆட்சி உறுதியாக நிலைநாட்டப்பட்டது. அதோனியா கொலை செய்யப்படுதல். ஆகித்தின் மகன் அதோனியா சாலமோனின் தாய் பட்சேபாவிடம் வந்தான். நீ வருவதன் நோக்கம் என்ன? சமாதானமா என்று அவர் கேட்டார். அதற்கு அவர், ஆம், சமாதானமே என்றான். பிறகு அவன், நான் உம்மிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். அவரும் சொல் என்றார். அதற்கு அவன், அரசுரிமை என்னுடையதே. நான் அரசனாக வேண்டும் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவரும் விரும்பினர். இது உமக்கு தெரிந்ததே. ஆனால் நடந்தது வேறு. அரசுரிமை என் சகோதரனுக்கு போய்விட்டது. அது ஆண்டவரின் திருவுளம். ஆயினும் உம்மிடம் ஒன்று வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். அதை நீர் எனக்கு மறுக்கக்கூடாது என்றான். அதற்கு அவர், அது என்ன சொல் என்றார். அவன், அரசர் சாலமோன் உம் சொல்லை தட்டமாட்டார். சூனேமை சார்ந்த அபிசாகை எனக்கு மணமுடித்து வைக்கும்படி அவரிடம் சொல்லும் என்றான். அதற்கு பட்சேபா, நல்லது, நான் உனக்காக அரசரிடம் பரிந்து பேசுகிறேன் என்றார். பட்சேபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் பரிந்து பேசும்படி போனார். அப்போது அரசர் எழுந்து அவரை எதிர்கொண்டு வந்து வணங்கிய பின் தம் அரியணையில் அமர்ந்து கொண்டார். அரசரின் தாய்க்கு அவரது வலப்புறத்தில் ஓர் இருக்கை போடப்பட்டது. அவரும் அதில் அமர்ந்தார். அப்போது அவர், நான் உன்னிடம் கேட்க விரும்பும் சிறு வேண்டுகோள் ஒன்று உண்டு.
அதை நீ மறுக்கக்கூடாது என்றார். அதற்கு அரசர், கேளுங்கள் அம்மா, நான் மறுக்க மாட்டேன் என்றார். அப்போது அவர், சூனேமை சார்ந்த அபிசாகை உன் சகோதரன் அதோனியாவுக்கு மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்றார். அரசர் சாலமோன் தம் தாய்க்கு மறுமொழியாக, சூனேமை சார்ந்த அபிசாகை அதோனியாவுக்காக நீர் கேட்பானேன்? இந்த அரசையும் அவனுக்காக நீர் கேட்டிருக்கலாமே. அவன்தான் என் மூத்த சகோதரனாயிற்றே. மேலும் குரு அபியாத்தாரும் செருயாவின் மகன் யோவாபும் அவன் பக்கம் இருக்கின்றனரே என்று சொன்னார். பிறகு அரசர் சாலமோன் ஆண்டவர் மேல் ஆணையிட்டு, அதோனியா சொன்ன இந்த வார்த்தை அவன் உயிருக்கே கேடு விளைவிக்கும். இல்லையேல் கடவுள் எனக்கு தகுந்த தண்டனை அளிப்பாராக. எனவே என் அரசுரிமையை நிலைநிறுத்தி என் தந்தையாம் தாவீதின் அரியணையில் என்னை அமர்த்தி தாம் சொன்னபடி என் குடும்பத்தை அரச பரம்பரையாக்கியவரான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அதோனியா இன்றே கொல்லப்படுவான் என்று சொன்னார். சாலமோன் அரசர் யோயாதாவின் மகன் பெனாயாவுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார். பெனாயா அதோனியாவை தாக்கவே அவனும் இறந்தான். அபியத்தார் நாடு கடத்தப்படுதல். பிறகு அரசர் குரு அபியாத்தாரை நோக்கி, உம் நிலங்கள் இருக்கிற அனத்தோத்திற்கு போய்விடும். நீர் சாக வேண்டியவர். இருப்பினும் இன்று நான் உம்மை கொல்ல மாட்டேன். ஏனெனில் நீர் என் தந்தை தாவீதுக்கு முன்னால் தலைவராகிய ஆண்டவரின் பேழையை தூக்கி வந்தீர். மேலும் என் தந்தைக்கு துன்பம் வந்தபோதெல்லாம் நீரும் அவரோடு இருந்து துன்பம் அனுபவித்தீர் என்றார். இவ்வாறு அபியத்தார் ஆண்டவரின் குருவாய் இராதபடி சாலமோன் அவரை விலக்கிவிட்டார். ஆண்டவர் சீலோவில் ஏலியின் வீட்டாரை பற்றி உரைத்த வார்த்தை இவ்வாறு நிறைவேறியது. யோவாபு கொலை செய்யப்படுதல். இந்த செய்தி யோவாபுக்கு எட்டியது. அவர் அப்சலோமின் பக்கம் இராவிடினும் அதோனியாவின் பக்கம் இருந்தவர். ஆகையால் அவர் ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டார். யோவாபு ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடிப்போனார் என்றும் பலிபீடத்தின் அருகே அவர் நிற்கிறார் என்றும் சாலமோன் அரசருக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது சாலமோன் யோயாதாவின் மகன் பெனாயாவை அனுப்பி, நீ போய் அவனை வெட்டி வீழ்த்து என்றார். பெனாயா ஆண்டவரின் கூடாரத்திற்கு போய் யோவாபை கண்டு, வெளியே வா, இது அரச கட்டளை என்றான். அதற்கு அவர் மறுமொழியாக, முடியாது, நான் இங்கேயே சாவேன் என்றார். எனவே பெனாயா அரசரிடம் திரும்பி வந்து, யோவாபு தனக்கு கூறிய மறுமொழியை தெரிவித்தான். அப்போது அரசர் அவனை நோக்கி, அவன் சொன்னபடியே செய், அவனை கொன்று அடக்கம் செய். இவ்வாறு யோவாபு சிந்திய குற்றமற்ற இரத்தத்தின் பழி என்னையும் என் தந்தை வீட்டாரையும் விட்டு நீங்க செய். இந்த இரத்த பலியை ஆண்டவர் அவன் தலைமேலேயே விழச் செய்வாராக. ஏனெனில் அவன் தன்னைவிட நேர்மையிலும் பண்பிலும் சிறந்தவர்களான நேரின் மகனும் இஸ்ரேலின் படைத்தலைவனுமான அப்னேரையும் எத்தேரின் மகனும் யூதாவின் படைத்தலைவனுமான அமாசாவையும் என் தந்தை தாவீதுக்கு தெரியாமல் தாக்கி வாளால் கொன்றான். இந்த இரத்த பலி யோவாபின் தலைமேல் மட்டுமன்று அவன் வழிமரபினர் தலைமேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆனால் தாவீது மீதும் அவர் வழிமரபினர் மீதும் அவர் வீட்டார் மீதும் அவர் அரியணை மீதும் என்றென்றும் ஆண்டவரின் சமாதானம் தங்கியிருப்பதாக என்றார். அவ்வாறே யோயாதாவின் மகன் பெனாயா புறப்பட்டு போய் யோவாபை தாக்கி கொன்றான். அவர் பாலை நிலத்திலிருந்த தம் வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார். அப்பொழுது அரசர் யோவாபுக்கு பதிலாக யோயாதாவின் மகன் பெனாயாவை படைத்தலைவராகவும் அபியாத்தாருக்கு பதிலாக சாதோக்கை குருவாகவும் நியமித்தார். சிமயி கொலை செய்யப்படுதல். பிறகு அரசர் சிமயியை வரவழைத்து அவனை நோக்கி, நீ எருசலேமில் ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு வேறெங்கும் செல்லாமல் அங்கேயே குடியிரு. என்று நீ வெளியேறி கிதரோன் நீரோடையை கடப்பாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி. இதை திண்ணமாய் அறிந்து கொள். உன் இரத்தத்தின் பழி உன் தலைமேலேயே விழும் என்றார். சிமயி அரசரை பார்த்து, நல்லது அரசே, என் தலைவராகிய நீர் சொன்னபடியே அடியேன் செய்வேன் என்றான். அவ்வாறே சிமயி நெடுநாள் எருசலேமில் குடியிருந்தான். 3 ஆண்டுகளுக்கு பின் சிமயியின் அடிமைகளுள் இருவர் காத்தின் மன்னனாகிய மாக்காவின் மகன் ஆகாசிடம் ஓடிவிட்டனர். உன் அடிமைகள் காத்தில் இருக்கின்றார்கள் என்று சிமயிக்கு சொல்லப்பட்டது. உடனே சிமயி தன் கழுதைக்கு சேணம் பூட்டி தம் அடிமைகளை தேட புறப்பட்டான். அவன் காத்திலிருந்த ஆக்கீசிடம் சென்று தன் அடிமைகளைக் கண்டு அங்கிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வந்தான். சிமயி எருசலேமிலிருந்து காத்துக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது அரசர் சிமயியை வரவழைத்து, என்று நீ வெளியேறி வேறெங்கேயாவது போவாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி. இதை திண்ணமாய் அறிந்து கொள் என்று நான் உனக்கு முன்பே எச்சரிக்கை செய்து உன்னையும் ஆண்டவர் மேல் ஆணையிட செய்யவில்லையா? நீயும் அதற்கு நல்லது, நீர் சொன்னபடி கேட்கிறேன் என்று பதில் கூறவில்லையா? அப்படி இருக்க ஆண்டவர் மேல் நீ இட்ட ஆணையையும் உனக்கு நான் கொடுத்த கட்டளையையும் மீறியது ஏன் என்று கேட்டார்.
மேலும் அரசர் சிமெயியை பார்த்து, என் தந்தை தாவீதுக்கு நீ இழைத்த தீங்குகள் அனைத்தையும் பற்றி உன் நெஞ்சே அறியும். ஆகையால் நீ செய்த தீங்கு உன் தலைமேலேயே வந்து விழும்படி ஆண்டவர் செய்வார். ஆனால் அரசராகிய சாலமோன் ஆசி பெற்றவராய் இருப்பார். தாவீதின் அரியணையும் ஆண்டவர் முன்னிலையில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று சொன்னார். பின்னர் யோயாதாவின் மகன் பெனாயாவுக்கு அரசர் கட்டளையிட, பெனாயா சென்று சிமெயியை தாக்கவே அவனும் இறந்தான். இவ்வாறு சாலமோனின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டது.